கூடாரத்தில் இறைவனுக்கும் பெற்றோருக்கும் ஏற்ற செல்ல பிள்ளையாக வாழ்ந்து வந்தார். இறைவனின் உடனிருப்பை உணர்ந்து அவருக்காக பணி செய்ய இதோ நான் வருகிறேன் என்று கூறி சலேசிய குருமடத்தில் சேர்ந்தார். இறைவனோடு ஒன்றித்து வாழ்ந்த இவர் வெள்ளை கிணறு நவதுறவியர் இல்லத்தில் இறைவனிடம் தன்னை முழுமையாக ஒப்படைக்கும் வண்ணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே இருபத்தி நான்காம் தேதியன்று தன்னுடைய முதல் வார்த்தை பாட்டை கொடுத்தார். இரண்டாண்டு தத்துவவியலை ஏற்காட்டில் முடித்துவிட்டு போரூர், சென்னை மற்றும் மணக்காலில் களப்பணியாற்றினார். வற்றாத கடல் நதியாய், எண்ண முடியாத நட்சத்திரமாய், அளக்க முடியா செம்மண்ணாய் என் இறைவனை முழுமையாய் அறியாமல் போய்விடுவேனோ என்ற அவரது ஏக்கமானது கிறிஸ்து ஜோதி குருமடம் பெங்களூரில் அவர் இறையியல் பயின்றபோது நிறைவடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி இளையோர் வாழ்வை பெறும் பொருட்டு யோவான் பத்து பத்து என்ற விருது வாக்கோடு திருநிலைப்படுத்தப்பட்டார். அனைவரும் வாழ்வு பெற வேண்டும் என்றதாலோ என்னவோ தெரியவில்லை, புதிய குருவாக ஏழை எளிய மாணவர்களுக்கு தொழிற்கல்வி நிறுவனத்திற்கு பணியாற்றச் சென்றார். பல அன்பு பணிகளை புரிந்து பல உள்ளங்களுக்கு சொந்தக்காரராக மாறினார். தன்னை முழுமையாக தாழ்த்தி இறைவனுக்கும் தன்னை சுற்றியுள்ளோருக்கும் அன்பு பணி செய்த இவரை தன்னைத்தானே உயர்த்தப்படுவோர் எனும் நம் அன்பர் இயேசுவின் வாக்கிற்கேற்ப அவரே அவரை திருச்சி மாநிலத்தில் உள்ள பல இல்லங்களுக்கு இல்லத்தந்தையாக உயர்த்தினார். கண்ணை கவரும் காவியமாய், மனதை கவரும் ஓவியமாய், வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கும் நதி போல் ஓடி பல செயல்களை நன்முறையில் ஆற்றி கொடுத்த இவர் இளையோரை ஆற்றுப்படுத்துதல் மற்றும் வாழ்க்கை தரம் உயர உழைத்த இவர் நற்சமூக பணியாளர் என அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டார். என் அன்பு மகனை, நீ செய்யும் பணி அளப்பரியது. புயல் காற்றாய் ஓடிக்கொண்டிருக்கும் நீ சிறிது காலம் ஓய்வெடு என்று கூறி அருளும் அன்பும் முழுமையாய் நிறைந்த மகிழ்ச்சிக்கு குறையற்ற இல்லமான அன்பு இல்லம் சேலத்திற்கு இல்லத்தந்தையாக ஏற்படுத்தப்பட்டார். நட்சத்திரங்கள் பொறாமைப்படும் அளவுக்கு இந்த இல்லத்தில் சிரிப்பு சத்தத்தின் ஓசை பெருகியது. அன்பான தந்தை, பாசத்திற்குரிய தந்தை, குழந்தை மனம் கொண்ட தந்தை என கூறி வானை அலங்கரிக்கும் நட்சத்திரங்களை ஒன்றாக திரட்டி அவருக்கு மாலையாக கோர்த்தால் கூட அது ஈடாகாது அவர் முன்னிலையில்.
அப்பேற்பட்ட அருட்தந்தை கஸ்மீர்ராஜ் இன்று தான் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் குருவாக இயேசுவுக்கு சாட்சியம் பகர்ந்துள்ளேன் என்று கூறி அவருக்கு நன்றி பலி செலுத்த உள்ளார். இது இறைவனின் செயலே. எனவே அவரோடு இறைவனுக்கு நன்றி கூறுவோம். இந்நாளில் உம் பெற்றோர்களுக்காகவும் நாங்கள் மன்றாடுகின்றோம். உம் அன்பு தந்தை இறைவனின் நிழலில் அமர்ந்து இன்று உம்மை நினைத்து பெருமைப்படுவார் என்பது உண்மை. இன்று நன்றி பாலிசைக்க இறைவனின் இல்லத்தில் கூடியுள்ள நாம் இத்தகைய அருள் நிறைந்த அவரது மகன் அருட்தந்தை கஸ்மீர்ராஜ் தந்தைக்காக நன்றி கூறுவோம். மேலும் அவருடைய நம்முடைய கருத்துக்களையும் இறைவன் பால் எடுத்துரைப்போம். வானோர்கள் இசை முழங்க அவருக்கு அன்பு காணிக்கையாக நம்மையே முழுமையாக கையளித்து இந்த அன்பின் பணியில் ஒரு மனதோராய் பங்கெடுக்க முயற்சி செய்வோம். மேலும் இவரோடு இணைந்து தங்களது வெள்ளி விழாவினை சிறப்பிக்கும் தோழமை குருக்கள் அருட்தந்தை சந்தனராஜ், அருட்தந்தை ராபர்ட் சைமன் மற்றும் அருட்தந்தை பிரவீன் அவர்களுடைய உடல் உள்ள ஆன்ம நலத்திற்காகவும் இவர்களுடைய பணி சிறக்கவும் இத்தரு இத்திருப்பலியில் சிறப்பாக மன்றாடுவோம்.